சீதையை கண்டுபிடித்தது, லட்சுமணனை காப்பாற்றியது. ராமாயணத்தில் ராமர் கதாநாயகனாக இருந்தாலும் கதையின் போக்கை மாற்றிய சூத்திரதாரி அனுமன் மட்டுமே எடுத்த சில வீர முடிவுகளினால் தான் ராமர் வென்றார். முதலில் அனுமன் இல்லாவிட்டால் ராமர் வெறும் மனிதனே. சீதையை தேடி அலைந்த ராமருக்கும் வானர அரசன் சுக்ரீவனுக்கும் இடையே நட்பை ஏற்படுத்தி வானரப்படையின் பலம் கிடைக்கச் செய்தவர் அவரே. அது மட்டுமல்லாமல் யாராலும் கடக்க முடியாத பெருங்கடலை தாண்டி இலங்கையில் சிறைப்பட்டிருந்த சீதையை கண்டு நம்பிக்கையின் அடையாளமாக ராமரின் மோதிரத்தை கொடுத்தார். கண்டேன் சீதையை என்று அனுமன் சொன்ன அந்த ஒற்றை வார்த்தை ஒட்டுமொத்த போருக்கான அறிவிப்பாகியது. போர்க்களத்தில் லட்சுமணன் இந்திரஜித்தின் அஸ்திரத்தால் தாக்கப்பட்டு உயிருக்கு போராடிய போது அனுமன் மட்டும் இமயமலைக்கு சென்று சஞ்சீவி மூலிகையை சரியான நேரத்தில் கொண்டு வராமல் இருந்திருந்தால் லட்சுமணன் இறப்பினால் மனமுடைந்த ராமர் போரையே விட்டிருப்பார். ராமரின் வெற்றிக்கும் சீதையின் மீட்புக்கும் ஆணிவேராக இருந்தவர் அனுமனே. இதனால்தான் அனுமன் இல்லை என்றால் ராமாயணம் இல்லை என்று உறுதியாக கூறப்படுகிறது. உங்களுக்கு ஆஞ்சநேயர் பிடிக்கும்னா லைக் பண்ணுங்க, ஜெய் ஆஞ்சநேயான்னு கமெண்ட் பண்ணுங்க. ஹனுமன் பிடிக்கும் என்றால் நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும்.